அன்று ஜெயலலிதா போட்ட வழக்கால் இன்று அமலாக்கத்துறை ரைடில் சிக்கி இருப்பவர். அப்படியே எனக்கு ஓட்டு போட்டு கிழிச்சிட்டீங்க, பஸ்ல எப்படி போறீங்க, ஓசியில, ஏமா நீ எஸ்சி தானே, வாய மூடிக்கினேரு, உன் வீட்டுக்காரன் வந்திருக்கானா என பல்வேறு தருணங்களில் பலரிடம் பேசி முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு அனைத்து பக்கங்களிலும் அடி வாங்கி கொடுப்பவர். சர்ச்சையில் சிக்காதீர்கள் என முதல்வர் மேடையில் பேசிக் கொண்டிருக்கும் போதே சிரித்தவர். சட்டமன்றத்தில் இருந்து ஆளுநர் ஆத்திரமடைந்து வெளியேறிய போது கையை காட்டி போகச் சொன்னவர். அவர் வேறு யாருமல்ல, திமுகவில் உள்ள அதிகம் படித்தவர் அமைச்சர் பொன்முடி. விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவிலூர் அருகே உள்ள எடையார் கிராமத்தில் பிறந்தவர் பொன்முடி. பெற்றோர் இருவரும் ஆசிரியர்கள் என்பதால் கல்வியின் முக்கியத்துவத்தை சொல்லிக் கொடுத்து வளர்த்தனர். அதனை உள்வாங்கிக் கொண்டு படித்தவர். வரலாறு, அரசியல், பொது நிர்வாகம் ஆகியவற்றின் முதுகலை பட்டமும் வரலாற்றில் முனைவர் பட்டமும் பெற்றார். திராவிடர் கழகத்தின் மீது இருந்த ஈர்ப்பால் கல்லூரி காலம் தொட்டே அதில் ஈடுபட தொடங்கினார். அதன் காரணமாக திமுகவின் மாணவர் அணியிலும் சேர்ந்து செயல்பட தொடங்கினார் பொன்முடி. இதனால் விழுப்புரம் பகுதியின் முக்கிய அரசியல்வாதி செஞ்சி ராமச்சந்திரன் மற்றும் ஏ ஜி சம்பத் ஆகியோரது அறிமுகமும் அவருக்கு கிடைத்தது. படிப்பை முடித்த பொன்முடி அரசு வேலை கிடைத்ததால் பேராசிரியராக தனது பணியை தொடங்கினார். ஆனால் திராவிடர் கழக ஆட்களோடும் திமுக அரசியல் தலைவர்களோடும் தொடர்ந்து நட்பு பாராட்டி வந்தார். குறிப்பாக செஞ்சி ராமச்சந்திரனோடு நெருக்கமாக வலம் வந்தார். இதனால் சைதாப்பேட்டையில் கலைஞர் போட்டியிட்ட போது பரப்புரைக்காக வந்த ராமச்சந்திரன் பொன்முடியையும் தன்னுடன் அழைத்து வந்தார். சென்னைக்கு வந்த பொன்முடிக்கு ராமச்சந்திரன் தயவால் தலைமை கழகத்தில் இருந்த பலரது அறிமுகமும் கிடைத்து விடுகிறது. அரசியலில் அடுத்த அடி வைக்கலாம் என ஆசை. ஆனால் நன்றாக செல்லும் அரசு பணி தடுத்தது. இந்த சமயத்தில்தான் ஜானகி ஆட்சி கலைக்கப்பட்டு தமிழ்நாடு சட்டசபைக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பதில் தேர்தல் அறிவிக்கப்பட்டது. அப்போது விழுப்புரம் பகுதியில் செஞ்சி ராமச்சந்திரனுக்கு இணையாக வளர்ந்து வந்தவர் கு ப பழனியப்பன். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு தேர்தலில் திமுக சார்பாக விழுப்புரத்தில் போட்டியிட்ட பழனியப்பன் தோற்றிருந்தாலும் அதிமுகவில் ஏற்பட்டுள்ள பிளவால் திமுக வெற்றி பெற வாய்ப்பிருப்பதாக கருதினார். மீண்டும் சீட் கிடைத்தால் அமைச்சர் பதவி கிடைக்கும் என நம்பினார். தேர்தலில் சீட் கிடைக்க பழனியப்பன் மிக தீவிரமாக உள்ளார் என தெரிந்து கொண்ட ராமச்சந்திரன் அவர் ஜெயித்தால் அமைச்சராகி தனக்கு எதிராக அரசியல் செய்வார் என அஞ்சினார். இதனால் தான் சொல்வதை கேட்கும் ஒருவரை எம்எல்ஏ பதவிக்கு நிறுத்தினால் சரியாக இருக்கும் என எண்ண தொடங்கினார். நன்கு படித்த திராவிட கொள்கைகளை இயல்பாகவே பேசும் நபர்களை கண்டால் கலைஞருக்கு பிடிக்கும் என அறிந்திருந்த ராமச்சந்திரன் பேராசிரியராக இருந்த தனது நம்பிக்கைக்குரிய பொன்முடிக்கு விழுப்புரம் தொகுதியை பெற்றுத் தந்தார். தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்தும் பழனியப்பனால் வெற்றி பெற முடியாததை அறிந்த கலைஞர் நன்கு படித்த ஒருவருக்கு வாய்ப்பு கொடுத்தால் என்ன தவறு என எண்ணினார். பொன்முடியின் அரசியல் பயணம் அதிகாரப்பூர்வமாக இங்குதான் தொடங்கியது. வேலையை ராஜினாமா செய்துவிட்டு செஞ்சி ராமச்சந்திரனின் ஆதரவோடு களம் கண்ட பொன்முடி விழுப்புரத்தில் வென்றார். அப்போது நடந்த தேர்தலில் ஆயிரம் விளக்கு தொகுதியில் போட்டியிட்ட தற்போதைய முதல்வர் ஸ்டாலினும் வென்றிருந்தார். இதனால் திமுகவின் அடுத்த கட்ட தலைவர்களை அனைத்து இடங்களிலும் உருவாக்க நினைத்தார் கலைஞர். குறிப்பாக அமைச்சரவையில் சீனியர்களுக்கு வழங்கப்படும் முக்கியத்துவம் ஜூனியர்களுக்கும் கொடுக்கப்பட வேண்டும் என முடிவெடுத்தார். இதனால் தென்னார்காடு முகமாம் செஞ்சி ராமச்சந்திரனுக்கு கிடைக்க இருந்த அமைச்சர் பதவி பொன்முடிக்கு போனது. இந்த ட்விஸ்ட் பொன்முடியே எதிர்பார்க்காத ஒன்றாக இருந்தது. சுகாதாரத்துறை அமைச்சராக பதவி வகித்த பொன்முடி முதல்வரின் மகனும் இளைஞரணி செயலாளருமான ஸ்டாலினோடு நெருங்க தொடங்கினார். விழுப்புரத்தில் செஞ்சி ராமச்சந்திரனுக்கும் பொன்முடிக்கும் இடையே விரிசல் தொடங்கியது. இதை தெரியப்படுத்த முடிவெடுத்த பொன்முடி தன்னை விழுப்புரத்தின் முகமாக காட்டிக்கொள்ள தொடங்கினார். ஸ்டாலினை அழைத்து வந்து பொதுக்கூட்டங்கள் நடத்த தொடங்கினார். இதனால் அதிருப்தி அடைந்த செஞ்சியார் தலைமைக்கு புகாரும் அனுப்பினார். ஆனாலும் சென்னையில் தனக்கு இருந்த செல்வாக்கால் அவற்றை வெற்று புகாராக மாற்றி காட்டினார் பொன்முடி. எப்படியாவது மாவட்ட செயலாளர் பதவியையும் பெற்றுவிட போராடினார் பொன்முடி. ஆனால் ஆட்சி கலைக்கப்பட்டதால் திட்டங்கள் பாதியிலேயே நின்று போயின. ஜெயலலிதா ஆட்சி வந்ததால் கட்சி வேலைகளே பொன்முடிக்கு சரியாக இருந்தன. இந்த நேரத்தில்தான் திமுகவில் ஸ்டாலினுக்கு கொடுக்கப்பட்ட முக்கியத்துவத்தை எதிர்த்து போர்க்கொடி தூக்கிய வைகோ மதிமுகவை தொடங்கினார். அமைச்சர் பதவி கிடைக்காத கடுப்பில் இருந்த செஞ்சி ராமச்சந்திரனும் அவரோடு சென்றுவிட விழுப்புரம் மாவட்ட செயலாளர் பதவி காலியாகிறது. இதனை அடைந்தே தீரும் நோக்கில் பொன்முடி காய்களை நகர்த்த அரசியல் ரீதியாக சில கணக்குகளை போட்ட கலைஞர் மாவட்ட செயலாளராக ஏ ஜி சம்பத்தை நியமித்து விடுகிறார். கைக்கு எட்டிய வாய்ப்பு கிடைக்காமல் போனதால் வெறுத்து போனார் பொன்முடி. ஆனாலும் சம்பத்தை ஓரம் கட்டும் முயற்சியில் ஈடுபடத் தொடங்கினார். இந்நிலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு நடந்த தேர்தலில் மீண்டும் வென்ற பொன்முடி போக்குவரத்து துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டார். பொருளாதார ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் மிகப்பெரிய வளர்ச்சியை பொன்முடி கண்டது இந்த சமயத்தில்தான். குறிப்பாக கல்வி நிலையங்கள், அரசு டெண்டர்கள் என பணம் கொளிக்கும் விஷயங்களில் பொன்முடி ஈடுபடத் தொடங்கினார். அப்போதுதான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழில் மீண்டும் மாவட்ட செயலாளர் தேர்தல் நடந்தபோது விழுப்புரம் மாவட்ட நிர்வாகிகளை தன்வசம் கொண்டு வந்த பொன்முடி தான் பெரிதும் விரும்பிய மாவட்ட செயலாளர் பதவியை அடைந்தார். ஆனாலும் ஏஜி சம்பத்தை தனக்கு இணையாக வளரவிட்டுவிடக் கூடாது என நினைத்த பொன்முடி இரண்டாயிரத்து ஆறு தேர்தலில் சம்பத்தின் முகையூர் தொகுதியை பாமக கூட்டணிக்கு ஒதுக்க வைத்தார். கடுப்பான சம்பத் கட்சியை விட்டே விலகி சுயேட்சையாக போட்டியிட்டார். பொன்முடியின் ரூட் கிளியரானது. இந்த தேர்தலில் வென்ற பொன்முடி முக்கிய துறையான உயர்கல்வித்துறை மற்றும் கனிம வளத்துறை அமைச்சரானார். ஸ்டாலினோடு மிக நெருக்கமாகி அவரது அணியில் முக்கிய நபராகவும் மாறினார். அன்று முதல் இன்று வரை திமுகவின் அசைக்க முடியாத சக்தியாக மாறிய பொன்முடி திமுக ஆட்சி வந்தால் அமைச்சர் என்ற நிலையை எட்டினார். இரண்டாயிரத்து பதினொன்றில் திமுக ஆட்சியை இழக்கும் வரை அமைச்சராக இருந்தார் பொன்முடி. ஆனால் ஆட்சி இழந்த திமுகவை அனைத்து பக்கங்களிலும் இருந்து தாக்கினார் ஜெயலலிதா. குறிப்பாக திமுகவின் மாவட்ட செயலாளர்கள், அமைச்சர்களாக இருந்தோர் ஆகியோர் சிக்கினர். அப்போது தொடரப்பட்ட வழக்குகளில் பொன்முடி மீதும் ஒரு வழக்கு பாய்ந்தது. கனிம வளத்துறை அமைச்சராக இருந்த பொன்முடி செம்மண் எடுப்பதில் சுமார் முப்பது கோடி ரூபாய் வரை அரசுக்கு இழப்பு ஏற்படுத்தியதாக இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு வழக்கு தொடுக்கப்பட்டது. பொன்முடியோடு சேர்த்து அவரது மகன் கௌதம சிகாமணியும் வழக்கில் குற்றஞ்சாட்டப்பட்டவராக சேர்க்கப்பட்டார். இந்த முறைகேட்டில் கிடைத்த பணத்தை வெளிநாடுகளில் பொன்முடி முதலீடு செய்திருக்கலாம் என்ற குற்றச்சாட்டு அமலாக்கத்துறைக்கு ஏதுவாக மாறிப்போயிருக்கிறது. நீண்ட நாட்களாகவே இந்த வழக்கு நிலுவையில் இருந்ததால் இதனை ரத்து செய்ய கோரி பொன்முடி வழக்கு பதிவு செய்தார். ஆனால் பொன்முடி குற்றம் செய்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதால் வழக்கை ரத்து செய்ய முடியாது என நீதிமன்றம் மறுத்துவிட்டது. வழக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் தான் வளர்ந்திருக்கும் இந்த சூழலில் தனது மகனையும் வளர்த்துவிட எண்ணி கௌதம சிகாமணிக்கு இரண்டாயிரத்து பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் சீட் வாங்கி கொடுத்தார் பொன்முடி.
வாரிசுகள் பல அரசியலில் அடியெடுத்து வைத்த தேர்தலாக அது இருந்தது. இந்நிலையில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் வென்று திமுக ஆட்சி அமைக்க மீண்டும் உயர்கல்வித்துறை அமைச்சரானார் பொன்முடி. அமைச்சரானது முதல் ஏதாவது ஒரு சர்ச்சையை இழுத்துக் கொண்டு வருவது திமுகவில் பலருக்கும் வாடிக்கையாக இருந்தது. பொன்முடியும் ஆரம்பம் முதலே திமுகவுக்கு பெரிய எரிச்சலை தரக்கூடிய அமைச்சராக பார்க்கப்பட்டார். குறிப்பாக சட்டமன்றத்தில் இருந்து ஆளுநர் கோபத்தில் வெளியேறிய போது கையை நீட்டி போகச் சொன்னது பாஜகவினரால் பெரிதாக பேசப்பட்டது. பொன்முடியை போலவே பலரும் ஏதேனும் சர்ச்சையில் சிக்க கடுப்பான முதலமைச்சர் ஸ்டாலின், என்னால் நிம்மதியாக தூங்க முடியவில்லை, மத்தளத்துக்கு கூட இரண்டு பக்கம்தான் அடி, ஆனால் எனக்கு எல்லா பக்கமும் அடி என புலம்பினார்.
மத்தளத்திற்கு ரெண்டு பக்கமும் அடி என்பதை போல இருக்கிறது என்னுடைய நிலைமை. இத்தகைய சூழ்நிலையில இருக்கக்கூடிய என்ன மேலும் துன்பப்படுத்துவது போல கழக நிர்வாகிகளோ மூத்தவர்களோ அமைச்சர்களோ நடந்து கொண்டால் நான் என்ன சொல்வது? யாரிடம் சொல்வது? நாள்தோறும் காலையில நம்மவர்கள் யாரும் எந்த புது பிரச்சனையும் உருவாக்கி இருக்க கூடாது என்று நினைப்போடு தான் நான் கண் விழிக்கிறேன்.
அதை அவர் சொல்லும் போது மேடையில் அனைவரும் உம்மென்று இருக்க ஒருவர் மட்டும் சிரித்துக் கொண்டே இருந்தார். அவர்தான் திமுகவின் இனமான இளைய பேராசிரியர் பொன்முடி.